வணக்கம். தேர்தல் பிரச்சாரம் ரொம்பவே சூடு பிடிச்சிருக்குங்கிறத அரசியல் கட்சி தலைவருடைய பிரச்சாரத்தை வச்சே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கலாம். நீங்களும் கேட்டுருப்பீங்க. அதில் சுவாரஸ்யமான விஷயங்களை மட்டும்தான் நம்ம பேசலாம். ஏன்னா சுவாரஸ்யமான விஷயங்கள் பேசுறது வந்து சந்தோஷமான விஷயம் தானே. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து பிரிவு ஏற்பட்டு ரெண்டு தடவை வெளியே வந்துட்டாங்க. ttv குரூப் தனியாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் வந்து பிரச்சாரத்தில் தேனி நடத்துகிற பிரச்சாரத்தில் வந்து பேசினார். என்ன பேசினாருன்னு சொன்னால், நாங்கள் வந்து ttv தினகரன்ட்டு அம்மா இருக்கிற நேரத்தில் வந்து அவங்க நாங்கள் இருந்தோம், அவங்க வீட்டு வாசல்லே கிடந்தோம், அவங்களுக்காண்டி இதை சொல்றதை கேட்டோம். அதுக்கப்புறம் அம்மா வந்து அவங்களை கட்சி விட்டு விலக்கின பிறகு நாங்கள் தனியாக செயல்பட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முழு சுதந்திரத்தை செயல்படுறோம். இது மாதிரி ஆர்பி உதயகுமார் வந்து பேசியிருந்தார். இந்த சர்ச்சையை பேசுனது வேறு லெவலில் வந்து ரீச் ஆகியிருந்தது. ttv தினகரன் இதே மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க. ஆர்பி உதயகுமார் வந்து ஆர்பி உதயகுமார் வந்து இப்படி சொல்லியிருக்காருங்கிறதுக்கு அவர் ஒரே வார்த்தை சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டார். என்ன சொன்னார்னா, சிங்கமாகாது, வேணாம் ஓனாய வேணா மாறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமாண்ட் அடிச்சுட்டு போனாரு. இதுவும் வந்து ட்ரெண்ட் ஆகி வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அரசியலில் பல்வேறு வாதங்களும் விவாதங்களும் வந்து சூடேற்றி இப்போ இருக்கிற ஏப்ரல் ஏப்ரல் அனல் காத்தோட இந்த அனல் காத்தும் வேகமாக பரவுது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து சுவாரஸ்யமான அரசியல் நாம் பேசலாம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.